வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நெப்போலியன் அவர்களோட மகன் தனுஷ் அவர்களுக்கு சமீபத்தில் திருமண நிச்சயதார்த்தம் திருநெல்வேலியில் நடந்தது. இந்த திருமண நிச்சயதார்த்தத்தில் நெப்போலியன் அவங்களோட மகன் தனுஷ் அவர்கள் கலந்துக்கல. அவர் அமெரிக்காவிலிருந்து வீடியோ கால் மூலமாக இந்த திருமண நிச்சயதார்த்தத்தில் கலந்துக்கிட்டார். நெப்போலியன் அவர்கள் நேரில் போய் திருமண தட்டு மாற்றி இந்த திருமண நிச்சயதார்த்தத்தை நடத்தினார். இந்த நிலையில் இங்கே இருக்க பல பிரபலங்களுக்குமே திருமண அழைப்புதலுமே நெப்போலியன் அவர்கள் இப்போது கொடுத்துட்டு வராரு. இப்போது சமீபத்தில் கூட இர்ஃபான் வியூ அவங்களோட குடும்பத்துக்கு நேரில் போய் தன்னோட குடும்பத்தோட திருமண அழைப்புதலை கொடுத்து எல்லோரையுமே வர சொல்லியிருந்தார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் உட்பட பல பிரபலங்களையுமே நேரில் போய் நெப்போலியன் அவர்கள் திருமணத்துக்கு அழைப்புதல் விட்டிருக்காரு. இந்த நிலையில் நெப்போலியன் அவங்களோட மகன் தனுஷ் அவர்களுக்கு திருமணம் ஜப்பானில் நடக்க போகிறதா தகவல் வெளியே இருக்குது. ஜப்பானில் தன்னோட மகனுக்கு ரொம்பவும் கிராண்டாக திருமணம் நடத்துறதுக்காக நெப்போலியன் அவர்கள் இப்போது ஏற்பாடு செஞ்சுருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. இப்போது பலருமே தனுஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.